அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் அல் குர்ஆன் கூறக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய நேரடி உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த துஆ. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்களிலே மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நாள், இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள், அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்ற நாளும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளுக்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் இந்த ஸலவாத்தை ஓதுவோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் கூறியதாக, எவர் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் தொழுத இடத்தை விட்டு எழுந்திருக்கும் முன் இந்த சலவாத்தை 80 தடவை ஓதுகிறாரோ அவருடைய 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படும், 80 வருட வணக்கத்தின் நன்மைகள் எழுதப்படும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். எந்த சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதினின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா என்ற இந்த சலவாத்தை யார் 80 தடவைகள் ஓதுகிறாரோ அவருடைய 80 வருடங்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், 80 வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது உம்மத்தின் காலம், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய காலமும் 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலமாகவே இருக்கின்றது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நாம் இந்த சலவாத்தை கூறுவதன் மூலமாக 80 வருடங்களினுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த ஒரு சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தான் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவது நமக்கே தெரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம், கவலைகள், பிரச்சனைகள் இருக்கின்றதா, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற துஆ என்னவென்றால், அல் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரு துஆ, சூரத்துல் பக்ராவிலே இடம்பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவிலே அல்லாஹ்விடத்திலே ஏராளமான விடயங்களை நாம் இந்த ஒரு துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹ் வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிப்பாதிருப்பாயாக.
எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது நீ சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கட்பாற்பட்ட, எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். காஃபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, சூரத்துல் பக்கராவிலே இடம்பெறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. சூரத்துல் பக்கராவினுடைய 286வது அத்தியாயம், இறுதி அத்தியாயம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், அதிகமாக ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அதாவது தொழுத இடத்தை விட்டு எழுந்திருக்காமல் அதே இடத்தில் சற்று நேரம் அவர்கள் தரித்து நிற்கின்றார்களோ, மலக்குமார்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் தொழுது முடித்ததும் அந்த இடத்தை விட்டு எழுந்து செல்லாமல் சிறிது நேரம் இருந்துவிட்டு அந்த இடத்திலே அதிகமான துஆக்களிலும் திக்ருகளிலும் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நமக்கு உதவி செய்வான். மலக்குமார்களுடைய துஆ நமக்கு கிடைக்கும். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமான நல்லமல்களை செய்வோம். ஏராளமான விடயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் செய்யுமாறு நமக்கு கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய தொழுகை, இந்த ஜும்ஆவுடைய தொழுகையின் சிறப்புகள், இதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். நாம் ஒரு ஸலவாத்தை பார்த்தோம். அதே போன்று இன்னும் ஏராளமான ஸலவாத்துகள் இருக்கின்றது. வருமானம் அதிகரிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஸலவாத் இருக்கின்றது. அதே போன்று நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா, நோக்கங்கள் நிறைவேற வேண்டுமா, இவ்வாறு ஒவ்வொன்றிற்கும் ஸலவாத் இருக்கின்றது. நாம் அதனை அதிகமாக ஸலவாத்துக்களை ஓதுவோம், யக்கீனோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.